ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள 23வது நாளை விட 24வது நாளில் காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச வசூலை விட கொஞ்சம் அதிகமாக தான் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 24வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 24 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக காந்தி கண்ணாடி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, சாட்டர்டே சண்டே இரண்டு நாளுமே காந்தி கண்ணாடி திரைப்படம் மட்டுமல்லாமல் மற்ற திரைப்படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. காந்தி கண்ணாடி திரைப்படம் 23வது நாளான சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில 24வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 4 லட்சமும், ஒட்டுமொத்தமாக 24வது நாளில் 6 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 24 நாள் முடிவில் வேர்ல்டு வைடா 4 கோடியே 86 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ரீ ரிலீஸான குஷி திரைப்படமும் மதராசி திரைப்படமும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. இந்த இரண்டு திரைப்படமும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ தற்போது வரைக்கும் காந்தி கண்ணாடி திரைப்படம் 24 நாள் முடிவில் 4 கோடியே 86 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.